மே ஒன்பது இந்தியாவின் தலைசிறந்த குடிமகன் கேப்டனுக்கு பத்மபூஷன் விருது. எளிமைக்கு எடுத்துக்காட்டாய் என்றுமே உன் வாழ்வே அடையாளம். நீ மட்டும் வாழவில்லை, ஏழைகளையும் வாழ வைத்தாய். வாழ வைத்து கொண்டும் இருக்கின்றாய். ஆம் கேப்டனே, நீ இருந்தாலும் கேப்டன்தான், இறந்தாலும் கேப்டன்தான் என்பதை நிரூபித்து விட்டாய். வறுமை ஒழிப்பு தினம் துவங்கி ஏழைகளின் பசி தீர்த்த நீ இன்று உன் நினைவிடம் காண வருவோரின் பசியையும் தீர்த்து கொண்டிருக்கிறாய். உன் நினைவிடத்தை உணவின் சின்னம் என்று சொல்வதை விட உலகின் சின்னம் என்று சொல்வதே பொருத்தமாகும் கேப்டனே.